My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
R T I எனப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஆவணங்கள் கோரி விண்ணப்பித்தவரை மூன்று ஆண்டுகளாக அதிகாரிகள் இழுத்தடித்து வருவதால் இந்த விவகாரத்தில் மாவட்ட வருவாய் அதிகாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா பெரியாமூரில் பச்சையப்பன் என்பவரின் தாயாருக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் நிலம் இருக்கிறது. இந்த நிலத்திற்கு கூட்டுப்பட்டா இருக்கும் நிலையில் திடீரென தொன்னூற்று ஆறு சென்ட் நிலம் புகழேந்தி என்பவரது பெயருக்கு மாற்றியிருப்பது குறித்து ஆர் டி ஐ சட்டத்தின் கீழ் பச்சையப்பன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செஞ்சி துணை வட்டாட்சியரிடம் கேள்வி எழுப்பினார். ஆனால் இதற்கு எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. எனவே பச்சையப்பன் மாநில தகவல் ஆணையத்தில் மேல்முறையீடு செய்தார். அதை விசாரித்த மாநில தகவல் ஆணையம் அவர் கோரும் ஆவணங்களை வழங்க வேண்டும் என்றும் தவறினால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் செஞ்சி துணை வட்டாட்சியருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பரில் உத்தரவிட்டது. இதன் பிறகும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே பச்சையப்பன் மாநில தகவல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளார். அந்த மனுவை விசாரித்த தகவல் ஆணையம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் துணை வட்டாட்சியர் இருபதாயிரம் ரூபாயை நஷ்ட ஈடாக பச்சையப்பனுக்கு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. அந்த உத்தரவையும் விழுப்புரம் மாவட்ட வருவாய் அதிகாரி, செஞ்சி வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் நிறைவேற்றவில்லை. இதையடுத்து பச்சையப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி பி டி ஆஷா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர், வருவாய் அதிகாரிகள், தகவல் ஆணையம் ஆகியோர் தரப்பு வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதிட்டனர். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஆர் டி ஐ சட்டத்தின் கீழ் மனுதாரர் கோரிய ஆவணங்களை செஞ்சி துணை வட்டாட்சியர் வழங்க மறுத்திருப்பது அவரது மெத்தன போக்கை காட்டுகிறது. மேலும் செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆவணங்கள் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. எனவே மனுதாரர் ஆர் டி ஐ சட்டத்தின் கீழ் கோரிய ஆவணங்களை செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகம் வழங்க மறுப்பது குறித்தும் அந்த ஆவணங்கள் மாயமானது குறித்தும் மாவட்ட வருவாய் அதிகாரி தனியாக சிறப்பு விசாரணை நடத்த வேண்டும். மாநில தகவல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறப்பித்துள்ள உத்தரவை உடனடியாக மாவட்ட வருவாய் அதிகாரி அமல்படுத்த வேண்டும். இந்த வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து ஜூலை பத்தாம் தேதி அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார்.